உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்க, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவின் மூலம் நாம் பெறப்போகிறோம். முதலிலே கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் யார்? கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர்கள், நுணுக்கமான புத்தியை பெற்று பிறருக்கு வழிகாட்டி வாழ்க்கையிலே வளம் பெறக்கூடியவர்கள், ஜோதிட சாஸ்திரத்தை நன்கு அறிந்தவர்கள், அதை புரிந்தவர்கள், தெரிந்தவர்கள். இவர்களுக்கு எப்பொழுது நல்லது எப்பொழுது கெட்டது என்பதை தெரிந்து இந்த மனித வாழ்க்கையை உலகத்திலே ஆளக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட கன்னியா ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் கன்னியா ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த செப்டம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற கிரக பெயர்ச்சிகள் என்னென்ன? ஒரு முறை சூரியனுடைய பெயர்ச்சியும், இன்னொரு முறை செவ்வாயின் பெயர்ச்சியும், மற்றும் இன்னொரு முறை சுக்கிரனின் பெயர்ச்சியும், உங்கள் ராசிநாதன் புதனுடைய பெயர்ச்சி மட்டும் இந்த மாதத்திலே இரண்டு தடவை நிகழப் போகிறது. அதனுடைய பலாபலன்களையும் நாம் கணக்கிட்டு பொது பலனோடு இணைத்து இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் செப்டம்பர் மாதம் எப்படியெல்லாம் இருக்கும் கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு என்று பார்க்க போகிறோம். எந்த ஒரு வேலையும் மிகவும் பொறுமையுடன் பொறுப்புடன் செய்து முடிக்கும் kanni ராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் மாதம் எல்லா காரியங்களும் அனுகூலமாய் நடந்து முடியும். முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களாக வரும். விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியிலே மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். மற்றவரிடம் பேசும் பொழுது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. பண வரத்து இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலை காணப்படும். எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றியை பெறுவார்கள்.
மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் குதூகூலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி கூடும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதுக்கு இதமளிக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள். பெண்கள் நிதானமாய் பேசுவது நன்மையை தரும். பண வரத்து திருப்தி தரும். எதிர்பார்த்த தகவல்கள் வரும். அரசியல்வாதிகள் கோஷ்டி சண்டையிலிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. சகாக்களுடன் உரிமையாய் பேசி பெயரை கெடுத்து கொள்ளாதீர்கள். எனினும் கட்சி மேல் மட்டத்தில் மதிக்கப்படுவீர்கள். கலைத்துறையினர் மூத்த கலைஞர்கள் ஆதாயம் அடைவார்கள். பழைய நிறுவனத்திலே இருந்து புது வாய்ப்புகள் தேடி வரும். சம்பள விஷயத்தில் கராராய் இருப்பது அவசியம். மாணவர்கள் சக மாணவர்களோடு பழகும்போது கவனம் தேவை. பாடங்கள் எளிமையாய் தோன்றும். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தை உடையவர்கள் கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் வீண் அலைச்சலை உண்டாக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலே ஆர்வம் ஏற்படும். வாக்கு வன்மையால் அனுகூலம் உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செய்வது நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் குறையும். காரிய வெற்றியும் நன்மையும் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கன்னியா ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் காரிய அனுகூலம் உண்டாகும். எடுத்த காரியத்தை திறம்பட செய்ய முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். சுய நம்பிக்கை அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் தைரியம் உண்டாகும். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவர்களுக்கு கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன்கள் கிடைக்க பெறலாம். தொழில் வியாபார முன்னேற்ற பாதையிலே செல்லும். சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படும். எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்க பெறும். வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரும். முக்கிய நபர்களின் உதவிகளும் கிடைக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? கிருஷ்ண பரமாத்மாவை வணங்க கஷ்டங்கள் தீர். கிருஷ்ணருடைய வழிபாடில் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் புதன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் பதினொன்று பன்னிரெண்டு. அதிர்ஷ்ட தினங்கள் செப்டம்பர் நான்கு ஐந்து ஆறு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ஐந்து மற்றும் எட்டு நான்கு ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.